கஞ்சா விற்கிறதும் போதை மாத்திரை விற்கிறதும். ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன், அவனை பிடிச்சானுங்க. ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சானுங்க. வெளியில் டெல்லியிலேருந்து பிடிச்சானுங்க. பிடிச்சி விசாரணை பண்ணா மூவாயிரம் கோடிக்கு போதை மாத்திரை தமிழ்நாட்டில் வித்திருக்கிறான். யாருக்கு வித்திருக்கிறான்? தமிழ்நாட்டு மக்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்கு மூவாயிரம் கோடிக்கு போதை மாத்திரை வித்திருக்கிறான். அவன் யாருன்னா திமுகவுடைய முக்கிய நிர்வாகி.
திமுகவுடைய முக்கிய நிர்வாகி, திமுகவுடைய உறுப்பினர் மட்டும் இல்ல, திமுகவுடைய முக்கிய நிர்வாகி, அயலக செயலாளர்,
திமுகவுடைய உறுப்பினர் மட்டும் இல்ல, திமுகவுடைய முக்கிய நிர்வாகி, அயலக செயலாளர்,
திமுகவுடைய அயலக செயலாளர்.
திமுகவுடைய அயலக செயலாளர். அப்போ எந்த நிலையில இருக்கு பாரு, எந்த லட்சணத்துல இவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த போதை பழக்கத்தை பயன்படுத்தி தான் தடுக்கு விழுந்தா மதுக்கடைகள், சாராய கடைகள் இல்லாம சந்து கடைகள் இல்ல, டாஸ்மார்க் இல்ல, சந்து கடை எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இவன் இந்த போட்டுக்கிட்டா அவன் மிருகமாயிடுறான். அவன் என்ன நடக்குதுன்னே தெரியல. தண்ணியும் போடுறான், அதுல போதையும் போட்டுட்டு இருக்கிறான், அதுல கஞ்சா இல்ல பவுடர் எல்லாம் போட்டுக்கிட்டா அவன் மனித மிருகமாயிடுறான். அவன் என்ன பண்ணான்னு தெரிய மாட்டேது அவனுக்கு. ரோட்ல வர பொண்ணுங்க, போற பொண்ணுங்க கிண்டல் அடிச்சு கையை பிடிச்சி இழுத்து கெட்டு போட்டு பாலியல் வன்கொடுமைகள். ஆரப்பாக்கம்னு ஒரு கிராமம், கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரு கிராமம் ஆரப்பாக்கம். எட்டு வயசு குழந்தை ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகுது, பாட்டி வீட்டுக்கு போகுது. அந்த எட்டு வயசு குழந்தைய ஒரு மனித கொடூர மிருகம் கடத்திட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை கெடுத்துட்டான். கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அவங்க அப்பா அம்மா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ்ல அந்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டான். அப்படிலாம் நடக்கல. அந்த குழந்தை பாவம் அப்படியே ஒரு மாதிரி பண்ணி விட்டான். பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயல் நிர்வாகிகள்லாம் போய் அங்க அழுத்தம் கொடுத்து பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த எஃப்ஐஆர் போடுறாங்க போலீஸ்ல. எஃப்ஐஆர் போட்டுட்டு அஞ்சு நாள் அமைதியா இருக்கிறாங்க. அதன் பிறகு நம்ம கட்சியின் பொருளாளர் திலகபாமா அவர்களை போன் பண்ணி நீங்க போங்க. அந்த அம்மா போய் அங்க உட்காந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல உட்காந்துக்கிட்டு நீ கைது பண்ணலன்னா இங்கிருந்து நான் போக மாட்டேன்னு எல்லாம் பெரிய கூட்டம் சேர்த்த பிறகுதான் அப்புறம் தான் அஞ்சு டீம் போலீஸ் டீம், ஆறு டீம், எட்டு டீம்னு அனுப்புறாங்க. அனுப்பி மூணு வாரத்துக்கு அப்புறம் அவனை பிடிக்கிறானுங்க. யாருன்னா அவன் அசாம்காரன். எங்க வேலை செய்யறான்? ஆந்திராவில் வேலை செய்யறான். சூலூர்பேட்டையில், ஆந்திரா பார்டர், தமிழ்நாடு ஆந்திரா பார்டர்ல வேலை செய்யறான். அவன் சொல்றான், நான் திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ஆந்திராவில் நான் வேலை செய்யறேன். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் தமிழ்நாடுக்கு நான் போயிடுவேன். ஏன் தமிழ்நாடு போறேன்னா, தமிழ்நாட்டில் மது கிடைக்கும், கஞ்சா கிடைக்கும், போதை மாத்திரை கிடைக்கும், போதை ஊசி கிடைக்கும், போதை பவுடர் கிடைக்கும். அதுக்கு நான் தமிழ்நாட்டில் போவேன். போயிட்டு நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது.
எவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சியா நடக்குதுங்க, எவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி. இங்க இருக்கிற நம் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. காரணம், அப்படி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது திமுக. வெக்க கேடியா, துப்பில்லாத ஒரு திமுக ஆட்சி. என்கிட்ட ஒரு ஆட்சி நடத்தி கொடுங்க, ஆறு மாசம் இல்ல ஆறு நாள்ல தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை போதை பொருட்களை என்னால ஒழிக்க முடியும். ஆறே நாள்ல என்னால பண்ண முடியும். இது சும்மாலாம் நான் சொல்லல. காவல்துறைக்கு தெரியாம யாராவது விற்க முடியுமா? கஞ்சா விற்க முடியுமா? காசு கமிஷன் வர்றதே அவங்க தான். இப்ப என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா எஸ்பியும் வர வைப்பேன். தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு, சென்னை உட்பட. எல்லா எஸ்பியும் வர வச்சுக்கிட்டு நான் சொல்லுவேன், ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், இந்த ஒரு வாரத்துக்குள்ள உங்க மாவட்டத்தில் எங்கேயாவது ஒரு கஞ்சா பொட்டலம் மாட்டுச்சுன்னா உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவேன். எஸ்பி என்ன பண்ணுவாரு? அடுத்த நாள் போய் டிஎஸ்பி எல்லாரையும் கூப்பிடுவார். ஏன் என் வேலை போயிடும், யா உங்க எல்லையில எங்கேயாவது வித்தாங்கன்னா ஒன்றை நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிடுவார். டிஎஸ்பி அங்க போய் என்ன பண்ணுவார்? இருக்கிற இன்ஸ்பெக்டர் எல்லாரையும் வர வச்சு மீட்டிங் போட்டு, யோ எங்கேயாவது வித்தாங்கன்னா உன் வேலை போயிடும், இல்லை என் வேலையும் போயிடும், நிறுத்து. ஒரே வாரத்தில் செய்யலாயா? இது நிச்சயமா செய்ய முடியும். ஆனா செய்ய மாட்டாங்க திமுகவில். ஏன்னா விற்கிறதே அவன் தானே, விற்கிறதே அவன் தானே. இது ஏதோ சும்மா நான் சொல்லணும்னு சொல்லலை. இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். பண்ருட்டியில் இப்பதான் அங்கிருந்து வந்தேன் நான். இந்த மாவட்டம் பண்ருட்டி, பலாப்பழம், முந்திரி, வாழை, கரும்பு, நெல் எல்லாமே விவசாயிகள். இந்த மாவட்டத்தில் விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் அவ்வளோ விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு மரியாதை இருக்கா? ஒரு மதிப்பு இருக்குதா? அவங்க விளைச்சலுக்கு ஏதாவது ஒரு விலை இருக்கா? இல்ல. நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு எவ்வளவு கேட்டோம் நம்ம? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு விலை கேட்டோம். இப்ப என்ன கேட்டுங்க, இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதுக்கு ஒரு கொண்டாட்டமா. அதுக்கு நம்ம விவசாயத்துறை அமைச்சர் வந்து அவங்க முதலமைச்சருக்கு நன்றியா. எதுக்கு ஏன் நன்றி? என்னையா நன்றி? இன்னைக்கு ஒரு குவிண்டால்னா எவ்வளவு? நூறு கிலோ. ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி செய்யறதுக்கு எவ்வளவு தெரியுமா செலவாகுது? ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய். இவங்க கொடுக்கிற விலை என்ன? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா. அதுல ஊக்கத்தொகை எவ்வளவுன்னா நூத்தி முப்பத்தோரு ரூபாய் இவங்க கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். மீதி எல்லாம் யார் கொடுக்குறா? மத்திய அரசு கொடுக்குது. நூத்தி முப்பத்தோரு ரூபாய் தான் தமிழ்நாடு அரசு கொடுக்குது. ஒரிசாவில் எட்நூறு ரூபாய் கொடுக்குறாங்க, பஞ்சாப்ல ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, ஆந்திராவில் ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ஏன் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு விலையை கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுறீங்க?
விவசாயிகள் நம்முடைய கடவுளையா? நமக்கு சோறு போற கடவுளையா விவசாயிகள்? அவங்க சந்தோஷமா இருந்தா நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அப்புறம் எதுக்கே அவங்களுக்கெல்லாம் துறை அமைச்சர் பதவி எல்லாம்? அதெல்லாம் சிந்திக்க வேண்டும். இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற யாரும் இதெல்லாம் பேச மாட்டாங்க. வேற யாரும் பேச தெரியாது. நம்ம மாட்டு உணர்வுபூர்வமா நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம். முந்திரி இந்த மாவட்டத்தில் முந்திரி வேர்ல்ட் ஃபேமஸ் கேஷ்யூநட் எங்க? கடலூர் மாவட்டம். ஆனா இன்னைக்கு முந்திரி விவசாயிகள் பாவமா இருக்கு. எண்பது கிலோ ஒரு மூட்டை முந்திரி கொட்டை இன்னைக்கு எவ்வளவு விலை? எட்டாயிரம் ரூபாய், எட்டாயிரத்தி ஐநூறு, பதினாறாயிரம், பதினெட்டாயிரம், இருபதாயிரம் ரூபாய் போனது. ஏன்? வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறான். யார் பண்றா? திமுக காரன். அதுவும் எங்க இருந்து? தென்னாப்பிரிக்கா, கானா, ஐவரி கோஸ்ட், மடகாஸ்கர், இங்க இருந்து நாலு லட்சம் டன் முந்திரி கொட்டையை இறக்குமதி பண்ணி அங்க இங்க உடைச்சு கிடிச்சு அதை பதப்படுத்தி பாலிஷ் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கு. ஏன் இங்க இருக்கிற முந்திரி தமிழ்நாட்டு உற்பத்தி முந்திரி ஐம்பது விழுக்காடு கடலூர் மாவட்டத்தில் உற்பத்தி செய்யறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முந்திரி எல்லாம் உற்பத்தியில் ஐம்பது ஐம்பது விழுக்காடு இந்த மாவட்டத்தில். ஏன் இதை பதப்படுத்தி மதிப்பு கூட்டி இது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணா என்ன? அதுக்கு ஒரு சூழலை உருவாக்கினா என்ன? அதுக்கு ஒரு கேஷ்யூநட் ப்ராசஸிங் ஜோன் ஒன்று புதுதாக உருவாக்கினா என்ன பிரச்சனை? ஏன் பண்ண மாட்டீங்க? உங்களுக்கு தானே அந்த துறை இருக்கு, அதிகாரம் இருக்கு, மனசு கிடையாது. ஒரு வாரியம் கொடுப்பாங்க, வாரியம் வேணும் முந்திரிக்காக ஒரு வாரியம்னு சொல்லி அது ஒரு பொய். அதுக்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடுன்னு சொன்னா அது ஒரு பொய். ஆறு மாசம் ஆயிடுச்சு. பலா, பலானா என்ன? பண்ருட்டி பலாப்பழம், கடலூர் பலாப்பழம் எவ்வளோ சுவையா இருக்கும். அதை பதப்படுத்தி அதை வந்து பெரிய அளவில் ஒரு பெரிய தொழிலா மாத்த இருக்கலாம். கேரளாவில் பண்றான். கேரளாவிலும் பலாப்பழம் இருக்கு. ஆனா அந்த பலாப்பழம் சுவையா இருக்காது, ஒசர ஒசரமா மரத்துல இருக்கும். ஆனா அந்த பலாப்பழத்துல கேரளாவில் இருநூறு வகையான பொருட்கள் அந்த கேரளா பலாப்பழத்துல அவங்க செய்யறாங்க. இருநூறு வகையான பொருட்கள். ஆனா இங்க அதை அழுகி அதை விட்டு அதை பாவம். ஒரு பலாப்பழம் அந்த காலத்துல எல்லாம் நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு பலாப்பழம். இன்னைக்கு பத்து ரூபாய், பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபாய் எடுத்துட்டு போக முடியாது. விவசாயி எடுத்துட்டு போய் எங்க ஹைவேஸ்ல பார்த்தா வித்துட்டு இருக்கிறான் ரோட்ல கொட்டி. பாவம், அது விற்கிறத விட ஒழுங்கு கூடம் கிடையாது. அதுல அதுல குளிர் ப பதன கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ், அதை வச்சு அதை பதப்படுத்தி அதில் ட்ரை பண்ணி ஃப்ரீஸ் ட்ரை பண்ணலாம், சோலார் ட்ரையர் பண்ணலாம், ஒரு வருஷம் வச்சுட்டு இருக்கலாம், எவ்வளோ செய்யலாம். ஆனா அதெல்லாம் செய்வாங்களா இவங்க? இல்லை.